வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாதத்துல கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் உச்சம் பெற்று வக்கரத்தன்மையோடு இருக்கிறார். சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில புதன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன், செவ்வாய், சுக்கிரன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு நிலையில தான் இருக்கிறார் இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்துல வருட கிரகங்கள்ல அந்த குரு பகவான் தான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் கிரகங்களின் பெயர்ச்சிகள்ல உங்களுக்கு குரு பகவான் உச்ச நிலையிலிருந்து தன்னுடைய மிதுன ராசிக்கு மீண்டும் ரிவர்ஸ்ல பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த வருஷத்துல மே மாதம் குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வந்தார். அடுத்து அதிசாரம் பெற்று வந்தார். இப்போ மிதுன ராசிக்கு 4ஆம் தேதியில இருந்து பெயர்ச்சியாகி போறார். இந்த 5ஆம் தேதியில இருந்து குரு பகவான் அந்த மிதுன ராசியில தான் இருக்க போறார். அடுத்து 7ஆம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அடுத்து 8ஆம் தேதி செவ்வாய் தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். சூரியன் ஆகப்பட்டவர் 16ஆம் தேதி அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அடுத்து 20ஆம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். ஆக மொத்தம் இந்த மாதத்துல பிற்பகுதியில 15ஆம் தேதிக்கு மேல தனுர் ராசியில 3 கிரகங்கள், சூரியன், அடுத்து செவ்வாய், சுக்கிரன், இந்த 3 கிரகங்களுமே அந்த டிசம்பர் மாதம் தனுர் ராசியில தான் இருக்க போகுது. கால புருஷனுக்கு 9ஆம் ஸ்தானத்துல முக்கியமான 3 கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த மாதத்துல நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி என்பர்களுக்கு டிசம்பர் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 8ஆம் தேதி டிசம்பர் மாதம் 9ஆம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்படியே இல்லாட்டிலும் கொஞ்சம் மென்டலி ஒரு ஃப்ரீயா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த மேஷ ராசி என்பர்கள் ரொம்ப வேகமாக இருப்பாங்க. எதையுமே கொஞ்சம் நிதானமா யோசிச்சு நம்ம செயல்படணும் அப்படின்றத தாண்டி ரொம்ப வேகமா சுறுசுறுப்பா சில முடிவுகள்லாம் அதிரடியா எடுக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். எப்படி ஒரு ஆடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விலங்காகப்பட்டது அது அதனுடைய உணவை தேடி மிக உயர்ந்த இடத்திற்கு சென்றோம். ஆனா அங்கிருந்து அது கீழே இறங்குறதுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படும். அதாவது எப்படி நம்ம வழி தேடி இறங்குறது அப்படின்றதுக்காக அந்த இடத்த ஃபுல்லா அப்படியே சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டே இருந்து அதை தேடிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய வழி தெரியாம நம்ம வந்துட்டோமே அப்படின்ற மாதிரியாக அதனுடைய தன்மையை இந்த மேஷராசி என்பர்கள் முழுமையாக பெற்றிருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு இடத்துல நம்ம இலக்கு இருக்கு அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்டா அதை நோக்கி செயல்படுவாங்க. அதுல இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை பெரிய அளவுக்கு திட்டமிட்டு செயல்பட மாட்டாங்க. அப்படியே ஒரு பிளானிங் இருந்தா கூட அந்த பிளானிங்ல ஏதாவது ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் வந்தா கூட அதுல பெரிய அளவுக்கு அதை கண்டு கொள்ள மாட்டார்கள். அந்த அளவிற்கு வேகம்ன்றது அதிகப்படியாக இருக்கும். அவர்களினுடைய இலக்கும் பாத்தீங்கன்னா மிக உயர்ந்த ஒரு இலக்காக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். நெருப்பு ராசி, நெருப்பு ராசினால இந்த மேஷ ராசி என்பர்கள் எப்போதுமே அதிகப்படியான ஒரு கோபம் அப்படின்றது இருக்கும். அந்த கோபத்தை இவர்களும் குறைக்கணும் குறைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அவர்களால முடியவே முடியாது. இவர்களினுடைய இயல்பான குணமே பாத்தீங்கன்னா அதிகமான வேகம், அதிகமான ஒரு கோபம், இது ரெண்டும் தான் இவர்களுக்கு மைனஸ் பாயிண்டே தவிர வேற எந்த விதமான ஒரு சூழ்நிலையும் இவர்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிக்காது. அந்த கோபத்தினால உறவினர்கள் மத்தியில அதிகப்படியாக அவமானப்படுவார்கள். அதே சமயம் உறவினர்களும் இவர்களை ஒரு பொது இடத்துல இருக்கும்போதுதான் கொஞ்சம் அவமானப்படுத்தி இவர்களினுடைய தன்மானத்தை சீண்டி விட்டு இவர்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. தனியா பேசும்போது இவர்கள்கிட்ட பேசவே முடியாது. மேஷராசி அன்பர்களோட உறவினர்கள் ஒரு தனியா போய் பேசுறாங்க அப்படின்னா இவர்களை வந்து ரொம்ப கடிந்து மேஷராசி என்பர்கள் சொல்லிடுவாங்க. ஆனா ஒரு பொது இடம் வரும்போது இந்த மேஷராசி என்பர்கள் பெரிய அளவுக்கு தன்னைத்தானே குறைத்து கொள்ள மாட்டார்கள். ரொம்ப அமைதியை மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த இடத்தை அந்த உறவுகளும் நண்பர்களும் யூஸ் பண்ணிட்டு இவர்களை அவமானப்படுத்துவது, ஒரு இகழ்ந்து பேசுவது, இதெல்லாம் நிறையவே இருக்கும். இதுல பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. ஏன் பெண்கள் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல கல்யாணமாகி திருமணமாகி போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல பொது இடத்துல அவங்களால பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதனால அந்த இடத்துல ஏதோ ஒரு குறை சொல்லி இவர்களை பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவர்களினுடைய தன்மானத்தை எப்போதுமே சீண்டிக்கிட்டே இருப்பாங்க இவர்களை சார்ந்தவர்கள். அதனால கோபப்பட்டு விவேகப்பட்டு சில தேவையில்லாத முடிவுகளையும் தன்னால இந்த வாழ்க்கையில வாழ முடியாது அப்படின்ற சில முடிவுகளையும் எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த பெண்கள் இருப்பாங்க. இப்போ இந்த டிசம்பர் மாதம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு நீங்க சில விஷயங்களை செய்ய முடியாத ஒரு சூழல்ல இருந்தாலும் கூட கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில்ல பாத்தீங்கன்னா தகப்பனாருக்கு உங்கள் மூலமாக சில உதவிகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாகவும், தகப்பனாரினுடைய தொழிலை தந்தை வழி தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு சூழலும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட நிறைய தொந்தரவுகள் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய 6ஆம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதனாகப்பட்டவர் அந்த அஷ்டமஸ்தானத்திற்கும் அடுத்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து 9ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சியாகி வர்றதுனால இந்த டிசம்பர் மாதத்துல இருந்தே இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் வேலை சம்பந்தப்பட்ட சில மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு திருமண உறவுகள் சம்பந்தப்பட்ட சில இழப்புகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம். ஏதோ ஒரு விவாகரத்து வழக்குகள் இருக்கு, வீட்டுல நான் சொன்ன மாதிரி பெண்களும் ஆண்களும் அவமானப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அதுல இருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு தருணத்தை தான் பரணி நட்சத்திர அன்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் ஒரு உயர்ந்த அங்கீகாரத்தை பெறுவதற்குண்டான ஒரு நேரமாகவும், காதல் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல நல்ல ஒரு பெற்றோர்களின் சம்மதத்தோடு அந்த திருமண வாய்ப்புகள் ஏற்படுவதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே நான் முதல்லயே சொன்ன மாதிரி கோபம் அதிகமாக இருக்கும். இந்த கோபத்தினால இவர்கள் இழந்த இழப்புகள் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு விஷயத்துல தன்னை தன் நிலை அறியாது அந்த கோபத்தினால தன் நிலை அறியாத சில இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க. அந்த இழப்புகளை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். உங்களுடைய 3ஆம் இடத்திற்கு அந்த குரு பகவான் வர்றதுனால கண்டிப்பாக முயற்சிகள் மீண்டும் வெற்றியை அடையக்கூடிய ஒரு ஸ்தானத்திற்கு வருது. அதனால கண்டிப்பாக இந்த முயற்சிகளுக்கு ஒரு நல்ல ஒரு இலக்கு, அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். மேஷராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள், வரன்கள் இந்த காலகட்டம் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல திருமண வாய்ப்புகள்லாம் ஏதாவது நழுவி போச்சு, கை நழுவி போச்சு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த திருமண வாய்ப்புகள் மீண்டும் வருவதற்குண்டான ஒரு தருணமாகவும், குடும்ப உறவுகள் ஒன்றிணைந்து செயல்பட்டு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான முயற்சிகளும் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா மேஷராசி என்பவர்கள் கடந்த 3 வருடத்திற்கு முன்னாடி நல்ல ஒரு கூட்டு குடும்பமா வாழ்ந்திருப்பாங்க. எல்லா உறவினர்கள் மத்தியிலும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையுமா வாழ்ந்திருப்பாங்க. கடந்த ஒரு 1.5 ஆண்டுகளாக மிக பெரிய அளவுக்கு தொந்தரவுகள், மிக பெரிய அளவுக்கு இழப்புகள், உறவினர்கள் மத்தியில கூட இவர்களுக்கு ஒரு நல்ல பேர் இல்லை. அந்த அளவுக்கு இவர்களினுடைய தன்மானம் மிகவும் பாதிக்கப்பட்டு இந்த மேஷராசி என்பர்கள் அதிகப்படியான ஒரு மகிழ்ச்சியை இழந்தவர்கள் தான் சொல்லணும். இந்த மாதிரியான சில விஷயங்களை மீண்டும் அடைவதற்குண்டான ஒரு பாக்கியத்தை இந்த மேஷராசி என்பர்கள் பெற போறாங்க. இந்த மேஷராசி என்பர்களுக்கு வியாதி தொந்தரவுகள்ல இருந்து முழுமையான நிவாரணம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா சிறுநீரக கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுல இருந்தெல்லாம் முழுமையான ஒரு நிவாரணத்தை இந்த மேஷராசி என்பர்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போது. இந்த மாதத்துல, இந்த டிசம்பர் மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான தெய்வ வழிபாடு இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு ஏன்னா உங்களுக்கு நான் முதல்லயே சொன்ன மாதிரி அந்த கோபம், தன்மானம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இதெல்லாம் கொஞ்சம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இதற்கு அந்த கிரகங்களின் கோச்சார தன்மைகள் பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுத்துரும். அதனால அந்த கோபத்தை சமநிலைப்படுத்துவதற்கும் இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய அந்த ஸ்தலங்களுக்கு போய் நீங்க ஒரு 4 அல்லது 5 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால இந்த மாதத்துல உணர முடியும். அதற்குண்டான ஒரு தெய்வ வழிபாடு வீரபத்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராசிக்கு டிசம்பர் மாதம் இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது, வீரபத்திரர்ன்றது பாத்தீங்கன்னா சிவனுடைய அம்சம், முழுமையான அந்த சிவனாகப்பட்டவர் தன்னுடைய ருத்ர தாண்டவத்தை அடக்கி ஆண்ட அந்த ஒரு அவதாரம் தான் இந்த வீரபத்திரர் அவதாரம். இந்த வீரபத்திரர் இருக்கக்கூடிய கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வீரபத்திர சுவாமி திருக்கடையூர்ல இருக்கக்கூடிய அந்த வீரபத்திர சுவாமியை நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய சில நெகட்டிவான விஷயங்கள், இப்போ உங்களை பார்த்து யாராவது பொறாமப்படுறாங்க, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து யாராவது பொறாமப்படுறாங்க, அதனால எனக்கு வீட்டுல சில தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, அவங்க வந்துட்டு போனாலே எனக்கு ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு குடும்பத்துல ஒரு அசம்பாவிதங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரியாக சொல்றவங்க இந்த திருக்கடையூர் வீரபத்ர சுவாமிய நீங்க பிரார்த்தனை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க. அதுக்கு எக்ஸப்ஷனல்ன்றது நமக்கு நிறைய இருக்கு. நமக்கு இன்னைக்குதான் கோயிலுக்கு போகணும்னு சொன்னா அந்த டென்ஷனோடய எல்லாருமே பயணிப்பாங்க. அதனால முடிந்தவர்கள் மட்டும் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க. முடியாதவர்கள் வேலைக்கெல்லாம் போறீங்க, ஒரு பிசினஸே பண்றீங்க அப்படின்றவங்க ஞாயிற்றுக்கிழமை போய் இந்த சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. ஒரு 4 அல்லது 5 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. 20 வயது குறைவானவர்கள், 20 வயதுக்கு குறைவானவர்கள் ஒரு 3 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய தேவைகள் இந்த ஸ்தலத்துல நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இந்த மேஷராசி என்பர்களுக்கு. அதனால கண்டிப்பாக இந்த தெய்வ வழிபாடை இந்த டிசம்பர் மாதம் 2 தடவையாவது மினிமம் ஒரு 2 டைம்ஸ் ஆவது நீங்க பிரார்த்தனை பண்ணணும். உங்களுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் இந்த சுவாமி கிட்ட நீங்க பிரார்த்தனை வைக்கும் போது அது 100% நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.